வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் கொத்தமல்லி சட்னி மற்றும் சிறுகீரை துவையல் செய்வது பற்றியும் நம்முடன் வழக்கம்போல் விளக்குகிறார் திரு ராஜபாலன் அவர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஏன் நாங்கள் காலையில் காலையில் நாங்கள் வந்து சொல்கிறோம்னா, இந்த வீட்டு பெண்களுக்கு வந்து இந்த குழம்பு வைக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனை. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆம்பளைங்க பிள்ளைங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு டேஸ்ட்டு கேட்குறாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, எல்லாரும் இப்போ வந்து காலையில் வந்து இல்லை டிப்ப இல்லை டிப்பனுக்கு மா டிப்பனு தான் காலையில் ஆச்சுன்னா டிப்பனு தான் வீடு தவறாத கிராமத்துல இருந்து டவுன்ல இருந்து எல்லாரும் இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து டிப்பனு தான் சாப்பிட்றாங்க. அந்த டிப்பனுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, காலையில் வந்து ஏதோ கொஞ்சம் நாக்கு சுருக்கா சுருக்குன்னு கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களும் ஆசைப்படுவாங்க, வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களும் ஆசைப்படுவாங்க. இப்போ எங்களாட்டங்கிறவங்க வந்து நாங்கள் எது நாங்கள் எது வந்து குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போயிடுவோம்பா நாங்கள். அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னா, ஒரே வீடியோவில் வந்து கொத்தமல்லி தழை சட்னியும் மத்தியான சாப்பாட்டுக்கு சிறுகீரையும் காராமணியை போட்டு அது மத்தியான சாப்பாட்டுக்கு செஞ்சு காமிக்கிறோம்பா ஒரே வீடியோவில். காலையில் இட்லிக்கு வந்து கொத்தமல்லி தழை சட்னியும் சிறுகீரையும் காராமணி கொட்டையும் போட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு செஞ்சு காமிக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஐயா செஞ்சு காமிக்கிறான்னு சொல்லி நீங்கள் செஞ்சு பாருங்க பாரு, நூற்றுக்கு நூறு தான் வரும்பா. கொத்தமல்லி தழை சட்னிக்கு தேங்காய் வேணுமில்ல, அதனால் நம்ம மரத்துலேயே தள்ளிக்கிட்டோம். நம்ம அந்த செய்முறை வந்து மேலே நம்ம சொன்னோம்ல, இப்போ நம்ம கிச்சன் ரூமுக்கு வந்துட்டோம்பா. இந்த ஃபஸ்ட்டு காலையில் நம்ம இட்லிக்கு என்ன செய்கிறோம்னா, கொத்தமல்லி தழை சட்னின்னு சொன்னோம்ல, சும்மா பத்தே நிமிஷம் தான். பத்து நிமிஷம் ஒதுக்குனா சுவை நூற்றுக்கு நூறு கிடைச்சிருது. அந்த குழந்தைங்கள வந்து ருச்சியாக இட்லி சாப்பிட்டு போயிடுவாங்க. கார கா காரமாக சுருக்குன்னு செஞ்சு கா காமிக்கிறோம். நல்லா திருப்தியாக வீட்டில் இருக்கிறவையும் சாப்பிட்ருவாங்க, பிள்ளைகளும் சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு எடா பண்ணுறோன்னு சொல்லி தவளிக்க தவளிப்பாங்கன்னு தான் நாங்கள் அந்த சிறுகீரையும் காராமணி கொட்டையும் போட்டு க கடையிறதுக்கு அதையும் சொல்கிறோம். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு காலையில் இட்லிக்கு இந்த மல்லித்தழை, இது நாட்டு மல்லி, இது நாட்டு மல்லி கிடைச்சிது. நாட்டு மல்லியாக தான் கொஞ்சம் மனம் கொஞ்சம் அதிகமாக, அவ்வளோதான். நம்ம ஹைப்ரிட் வந்து அதுவும் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஹைப்ரிட் வந்து கொஞ்சம் வளரும், இது கொஞ்சம் குட்டையாக இருக்குது, அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டு வந்து மல்லி, அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் தா கொஞ்சம் க கடலை பருப்பு சேர்த்திக்காங்க, கொஞ்சம் துவரம் பருப்பு சேர்த்திக்காங்கப்பா. அடுத்தது வந்து இதா வெள்ளை பூண்டும் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. இந்த வரமிளகா ஒரு ஏழு எட்டு சேர்த்திக்காங்க. ஏழு எட்டு சேர்த்தனா தான் நம்ம மல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கிறோம்ல, அதனால் வந்து வரமிளகாய் தான் நம்ம சுருக்குன்னு நல்லா இருக்கு இட்லிக்கு. அப்போ ரெண்டு துண்டு தேங்காய் அதை இதுலையா. அடுத்தது இந்த தக்காளி ரெண்டு போடுங்க.
சரிங்க. ஆ.
தக்காளி தான் நம்ம சுவையை சேர்த்தி கொடுக்கும்.
ஆ.
தக்காளி ப மறந்துடாதீங்கப்பா, தக்காளி தான் போடணும்.
ம். சரி, சரி.
ஆ அவ்வளோதான்.
ஆ.
இது நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வணக்கணும்.
சரி. ஆ.
ஆ கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கடலை எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம்ப்பா.
சரி. ஆ.
ம் நம்ம வணங்குறதுக்கு தக்கன.
ஆ.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தாளிச்சு போட்டுக்கலாம். தாளிச்சான்னு நல்லா டேஸ்ட்டு சுவை அள்ளி கொடுக்கும்.
ஆ.
நாங்களாம் தாளிக்காத கூட கொடுத்தா நாங்களாம் சாப்பிட்ருவோம். நாங்களாம் சரிப்பா.
ஆ. ஆ. சரிங்க.
நான் பாரு, ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை பூண்டு சின்ன வெங்காயம் போடுறதா.
ஆ.
ஆனால் அனல் கம்மியாக வச்சுக்காங்க.
ம்.
அடுத்தது வந்து இந்த துவரம் பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்காங்க.
ம். ஆ.
துவரம் பருப்பு கொஞ்சம் சேர்த்துங்க,
ஆ.
டேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல.
சரி.
அடுத்தது கொஞ்சம் தான் கடலை பருப்பு கொஞ்சம் சேர்த்துங்க.
ம்.
அதுலையா தக்காளி நாலு நாலாக பொழந்து போடுங்க, ரெண்டு தக்காளி.
ஆ. சரி. ஆ. ஆ.
அப்புறம் அடுத்தது
ம். ம்.
தேங்காய் துண்டு.
ம்.
தேங்காய் துண்டு இதுலேயும் ரெண்டு போடுங்கதா, சின்ன சின்னதாக போடுங்க, நமக்கு அரியறதுக்கு ஆட்டுறதுக்கு ஈஸியாகும்.
ஆ. ஆ.
அடுத்தது வரமிளகா, வரமிளகா ஒரு எட்டு சேர்த்துங்க.
ம். ம். ம்.
ஆ இதை அப்படியே கிண்டி விடலாம்ப்பா. ஆ கொத்தமல்லி தழை வந்து க லாஸ்ட்டாக தான் சேர்த்தணும்.
சரி. ஆ.
ஆ ஏன்னா மனம் போயிடும்ல.
ஆமா. ஆ.
இல்லை பிள்ளைங்களாம் இப்போல்லாம் காலேஜ் போகிறதுங்க எல்லாம் வீடு தவறாத எல்லாம் பொட்டை பிள்ளைங்களாம் வந்து காலேஜ் போகுதுங்க.
சரி. ம்.
அதுங்கெல்லாம் வந்து சும்மா ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவாங்க.
ஆ.
அந்த ரெண்டு இட்லிக்கும் இப்படி காலையில் கொஞ்சம் சுருக்குன்னு செஞ்சு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, சந்தோஷமாக சாப்பிட்டு அங்கே பள்ளிக்கூடம் போய் போ காலேஜில் போய் நினைக்கும் போது கூட நம்ம அம்மா வந்து நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதுவும் நினச்சிக்கும்.
ம். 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 சரி.
வந்து துவரம் பருப்பு க கடலை பருப்பு சேர்த்தணும்ல, சும்மா ஒரு நாலு பருப்பு, இது இவ்வளவு ஒரு நாலு உளுத்த பருப்பு ஒரு நாலே நாலு சேர்த்துங்க.
ஆ. ம். ம். ம்.
இன்னும் சுவை வந்து அது இன்னும் அள்ளும்.
ம்.
சப்போஸ் ஒரு நாலே நாலு பருப்பு அதிகம் சேர்த்தலை.
சரி. ஆ.
ஆ எல்லாம் நாம் வந்து செய்முறை வந்து நாம் பார்த்து ஏதோ ஐடியா பண்ணணும்னு வச்சுக்கோ, எப்படி நல்லா இல்லாத போவோம்.
சரி.
இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாம்.
ஆ. சரி.
இந்தா
ஆ.
அந்த மனம் வந்து அப்படியே அள்ளும்.
ம்.
ம் நாம் இத்தனை செய்முறை சேர்த்திக்கிறோம்ல, அதனால் என்ன ஆகுதுன்னா வந்து நல்லா இருக்கும்பா.
ம்.
காலையில் இட்லிக்கு வந்து ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட இன்னும் ரெண்டு சேர்த்து ஆறாக சாப்பிடுவோம்.
ம். ம். சரி, சரி. ஆ.
ஆ இதுதான் சுவை வந்து நம்ம நூற்றுக்கு நூறு காமிச்சு போகிறோம்ல.
ஆ.
வணங்குதாப்பா.
ஆ.
ஆ எவ்வளோ மெட்டீரியல் பார்த்தியா, நம்ம இன்னும் சிம்பிளாக செஞ்சோம்.
ஆ.
இது நம்ம கை வந்து அப்படி வர்றதில்ல போப்பா.
நம்ம எல்லாம் தாராளமாக சாப்பிட்டோம் சாப்பிடணும்னு தான் நம்ம வந்தால கச்சிதமாக செய்யக்கூடாது இல்லைப்பா. அந்த காலத்துலேயே வந்து பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாவ வீட்டை வந்து பெரிய குடும்பத்தில் சமையல் பண்ணால் கூட நைட்டில் வந்து கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சிருவாங்க.
ம்.
அந்த அந்த மகாதேவன் நம்ம வந்து படி அளக்கிறான்லப்பா, அவன் வந்து நைட்டில் பார்ப்பான்.
ஆ. ஆ. ஆ.
அந்த காலத்தில் நம்ம வந்து நமக்கு வந்து படி அளக்கிறனால நம்ம ஈஸ்வரன் அப்போ வந்து என்னதுன்னா நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் வந்து எடை போட்டு பார்ப்பாங்க.
ஆ.
ஒவ்வொரு குழ வீட்டில் வந்து என்ன வச்சுருக்கிறாங்க, சுத்தமாக வச்சு நக்கிறானா, சுத்தமாக சட்டி சுரண்டி போடுறானா அப்படின்னு சொல்லி அதை பார்ப்பாங்க.
ஆ. ஆ.
நைட்டில் வந்து அது வந்து அந்த ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க பெரியவங்க அப்படி. ஆ அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரும் வந்து நைட்டில் வந்து சுத்தமாக வந்து சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சோண்டுனாச்சும் அந்த
வீதி வைப்பாங்க.
மீதி கொஞ்சம் வைப்பாங்கப்பா. எந்த வீட்லேயும் வந்து சுத்தமாக சாப்பிட மாட்டாங்கப்பா. நம்ம கறி குழம்பு மாதிரி நம்ம ஆட்டி வைக்கிறோம்ல, அதுக்கு தான் நம்ம வந்து கல்லில் ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டி நம்ம செலவெல்லாம் போட்டு ஆட்டி வச்சோம்னு வச்சுக்கோ, அதுதான் அப்படி மணக்கிற காரணம். இந்த மாதிரி நம்ம கார சட்னி தானே செய்கிறோம், இது செஞ்சுக்கலாம், மிக்சிலேயும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது வந்து நாம் கா காலையில் வந்து பிள்ளைங்களுக்காகத்தான் நம்ம செஞ்சு காமிக்கிறோம். எல்லாரும் டியூட்டிக்கு போகிறாங்கல்ல, காலேஜுக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க, அவங்களுக்கு தான் நம்ம செஞ்சு காமிக்கிறோம்பா. அது தம்பி பா பாருப்பா, நல்லா செவந்துக்குச்சுப்பா, ஆஃப் பண்ணிவிடலாம்பா.
ஆ. சரிங்க. ஆ சரிங்க.
ஆ
ஆ.
இப்போ நம்ம வந்து என்ன வந்து இட்லி கார சட்னிக்கு நம்ம வறுத்து பேனு காற்றுல ஆறுது. அப்புறம் நம்ம என்ன மத்தியான சாப்பாட்டுக்கு செ- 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 செஞ்சு விட்டாங்கெல்லாம் டியூட்டிக்கு போகணும்ல, அதெல்லாம் என்ன பண்ணுறோம்னா, அதான் காராமணி பச்சை கொட்டை தான். காராமணி பச்சை கொட்டை நாங்கள் வந்து வச்சுருக்கிறோம்பா.
ம். ம்.
ஃபஸ்ட்டில் தான் அந்த சட்டியில் போடலாம்பா. தான் உலை உலை வந்து க- த- காஞ்சிக்கிட்டு வருது, போடலாம்.
ஆ. ம்.
நம்ம த எவ்வளோ சேர்த்துறோம்னா நாங்கள் கொஞ்சம் நிறக்கத்தான் சேர்த்தோம், நீங்களே பார்த்து செஞ்சுக்கோங்களா. ஆ போதும். ஆ அடுத்ததில் என்ன சேர்த்துங்கன்னா,
ஆ.
தா ரெண்டு தக்காளி ரெண்டு சேர்த்துங்க.
ம். சரி.
ஆ நம்ம சிறுகீரைக்கு வெறுங்கீரையை கடைஞ்சா அது மந்தமாக இருக்கும்.
ஆ. சரி, சரி.
ரெண்டு தக்காளி வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் சேர்த்துனீங்கன்னு வச்சுக்க, சிறுகீரை நல்லா இருக்கும்பா.
ஆ. சரி, சரி.
அதனால் நீங்கள் நாலாக புழக்க வேண்டாம் இதுக்கு.
ஆ.
இது இப்படி ரெண்டாக போடுங்க போதும்.
ஆ ரெண்டா போடுதா போதும்.
ஆ ரெண்டாக போடுங்கதா, இப்படி ரெண்டாக போடுங்க போதும்.
ம். ம்.
அடுத்தது வந்து பச்சை மிளகாய் இதுக்கு சேர்த்துங்க.
ம். ம்.
இது வந்து பச்சை மிளகாய் தான் சிறுகீரை நல்லா இருக்கும்.
சரி.
ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துங்க போதுதா, அஞ்சு மிளகாய் சேர்த்துங்க.
ஆ. சரி, சரி, சரி. ஆ. ஆ.
ஆ அது அது பாட்டுக்கு வேகட்டும்பா.
ஆ.
நாம் வந்து கார சட்னி வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஓட்டிக்கலாம்.
சரி, சரி. ஆ.
ஆ நல்லா பேனு காற்றுல வச்சு ஆறிக்கிச்சுப்பா. நம்ம வந்து பாரு மிக்சிலே ஓட்டி காட்டலாம்பா. இப்பெல்லாம் பூரா வீடு தவிர அதெல்லாம் மிக்சி தானே ஓட்டி சாப்பிட்றாங்க. அதனால் வந்து நாமளும் வந்து அவங்களுக்கு வந்து குயிக்கா, இது வந்து குயிக்கான பொருள் தானே, பத்து நிமிஷம் தான்.
சரி, சரி.
பத்து நிமிஷம் ஒதுக்குனாங்கன்னு வச்சுக்கோ, இது கார சட்னி கொத்தமல்லி தழை கார சட்னி ரெடி.
சரி, சரி.
இதுலேயும் எண்ணெய் பசை இருக்குது.
ம்.
இது என்ன பண்ணுங்கன்னா திருப்பி கொஞ்சோண்டு தண்ணி இதுக்கு சேர்த்தணும்ல, அதனால் என்ன பண்ணுங்க, வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இதே இதே தண்ணியை பிடிச்சி அதில் ஊற்றி அரைங்க.
ஆ. சரி.
ஆ ஆ கொஞ்சம் ஊற்றி கம்மியாக ஊற்றுங்க.
ம்.
ஃபஸ்ட்டில் ஊற்றுனீங்கன்னா மையாது, சும்மா கொஞ்சோண்டு.
ம்.
அப்புறம் நாம் தண்ணி ஊற்றலாம்.
சரி.
இதுலேயே வந்து நாம் இன்னும் க உப்பு சேர்த்தலைல்ல, உப்பு கொஞ்சம் தான் சேர்த்திக்காங்க, கல் உப்பு.
ம். ஆ. சரி.
தம்பி மஞ்சிக்கிச்சுப்பா, இந்தா
ஆ. சரி. ஆ.
ஆ மஞ்சிக்கிச்சாப்பா.
சரி. ஆ.
நாம் கொஞ்சம் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி கலக்கலாம்.
ம். சரி. ஆ.
உப்பு கிப்பெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
சரி. ஆ. ஆ.
பாருப்பா, நம்ம கொத்தமல்லி தழை சட்னி ஆட்டினோம்லப்பா, அது நல்லா தான், அதான் நல்லா திக்காகத்தான் வச்சுருக்குறோம்.
ம். ம். சரி.
நம்ம வீட்டில் வந்து திக்காக சாப்பிடுங்க.
ம்.
அப்புறம் வந்து உப்பு போ நம்ம போட்டு ஆட்டினோம்லப்பா, உப்பு கொஞ்சம் பார்க்கலாம்பா.
ம். ம்.
தம்பி
ம்.
அடே அப்பா, எது அது பாட்டுக்கு இட்லி பறக்கும் தம்பி,
சரி, ஓகே. சரி, சரி.
இட்லி பறக்கும் தம்பி.
ஆ.
இந்த கொத்தமல்லி தழை சட்னிக்கு வந்து தாளிக்காதையும் சாப்பிட்லாம்.
ஆ. ஆ.
என்ன ஒவ்வொருத்தரும் வந்து டவுன் பக்கம் வந்து தாளிக்கெல்லாம் அப்புறம் மணமாக்காத அப்படிங்கிறதுக்கு வச்சிருந்தா அதுக்கு முறையை கா காமிக்கிற பொழுது கொத்தமல்லி தழை சட்னி வந்து தாளிக்கவே தேவையில்ல.
ஆ. ம். ம்.
என்ன காஞ்சிட்டு வருதுப்பா, துளுண்டு எண்ணெய் தானே சேர்த்திக்கிறோம்.
சரி.
அதான் கடுகு கழுவு போடுறேன். ஆ புரியுதா? அடுத்தது ஒரு ஒரு கருவேப்பிலை, ஒரு ஒரு வரமிளகாய், அவ்வளோதான்ப்பா. அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. இதில் வந்து கொட்டிக்காங்க. ஆ அவ்வளோதான்ப்பா. ஆ அப்புறம் தாளிக்காத அப்புறம் சாப்பிடலாம்னு நினைப்பாங்க. அதுக்கு தான் நான் அதையும் காமிக்கிறேன், தாளிக்காதையும் சாப்பிடலாம். ஆ
ஆ.
இல்லை, நாங்களாம் வந்து ஒவ்வொருத்தர் குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படினாலும் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு போயிடுவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கத்துக்கு அதை நினைப்பாங்க.
ஆ. சரி, சரி.
ம் அதுக்கு தான் நாங்கள் ரெண்டு முறையும் சொல்கிறோம்பா. சிறுக்கீரை ஒரு ரெண்டு கத்தா நாங்கள் தண்ணியில் நாங்கள்லாம் அழைச்சி வச்சுக்கிட்டோம்பா.
ம். ம்.
ரெண்டு கத்தா மத்தியான சாப்பாட்டுக்கு இது போதும்.
சரி.
அதனால் என்ன பண்ணுவாங்க, காராமணிக்கும் இந்த சிறுக்கீரைக்கும் அந்த பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு வேகும் போது தக்காளி ரெண்டு சேர்த்திக்கிறோம்ல, இதுவும் வந்து டேஸ்ட் வந்து இதுவும் அவங்க எதையும் பழிக்க முடியாதுப்பா.
ம். சரி.
இது சாப்பாட்டுக்கு வந்து சைடிஷ்ஷே தேவையில்ல.
ஆ.
தயிர் சேர்த்தா இது தயிர் கீரை ஏதோ கொஞ்சம் ஏதோ சாப்பிட்டு ஒவ்வொருத்தர் தயிர் சேர்த்திக்குவாங்க கடிச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு.
சரி, சரி.
ஆனால் அவர் நம்ம சோத்துலேயே பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ. சரி.
ஆ ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வெந்துக்குச்சு.
ஆ.
இது கீரை வந்து சும்மா மெல்லிசானது தானே, அதனால சும்மா ஒரு ஏழே நிமிஷம் எட்டு நிமிஷம் இருந்தால் போதும்.
ஆ. ம்.
எல்லாம் நல்லா நெப்ப மஞ்சுக்கும் வெந்துக்கும்.
ஆ.
நம்ம என்ன பண்ணோம், எடுத்து வடித்து அப்புறம் வந்து தாளிக்கிறது தான்.
ம்.
இப்போ சின்ன சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிக்கணும்.
ம். ம்.
ம் கருவேப்பிலை சேர்த்தி போடாதீங்க.
ம்.
அப்படி வேகட்டும்பா.
ஆ.
அப்போ நம்ம அப்படியே இது கீரை வேகிற வரலாம் கொஞ்ச நேரம் இது உக்காரலாம்.
ம். ம்.
அப்புறம் வந்து ஒவ்வொன்றும் செய்யும் முறை காமிக்கிறேன். இதே சட்டியில் தான் நான் தா கடைவேன்.
சரி. ஆ.
ஆ இதே சட்டியில் தான் நான் கடைவேன்பா.
ஆ. ம். அடுத்தது கடைஞ்சு தாளிக்கிறது அதுதான். ஆ.
ஆமாம் ஆமாம்.
ம்.
கீரை போட்டோம்லப்பா, தக்காளி மூணு போட்டோம்ல, வெந்து போச்சு.
ஆ. ஆ. சரி.
இப்படி எடுத்து இப்படி வடிச்சு கொட்டி செய்யுங்க.
ஆ.
வடிச்சிட்டோம்.
ஆ.
அப்புறம் இனிமேல் வந்து ஒவ்வொன்றும் தாளிப்பு போடலாம்.
சரி.
கீரைக்கு அது காராமணி, பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டுக்கிறோம்ல. இது சிறுகீரை கடையிறதுக்காக எண்ணெய் தான் ஒரு ஐம்பது மில்லி சேர்த்துற சட்டியிலேயே தான்.
ஆமா. சரி.
ஆ அடுத்தது என்ன சேர்த்தணும்னா கடுகு வேண்டாம் அதுக்கு.
ம்.
சீரகம் மட்டும் சேர்த்துங்க.
சரி.
சிறுகீரைக்கு சீரகம் தான் சேர்த்தணும்.
ம். ஆ.
எண்ணெய் காஞ்சிக்கிச்சு, ஃபஸ்ட்டு சீரகம் சேர்த்துறதா.
ஆ.
சீரகம் பொரிஞ்சிக்கிச்சுப்பா.
ஆ.
இந்த சின்ன வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் சேர்த்துங்க, சின்ன வெங்காயம் சேர்த்துங்க.
ம். ம்.
அடுத்தது வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு தான் நான் தட்டி வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி தட்டி போடுங்க.
ம். ம். சரி. ஆ.
ஆ ஒரு பத்து பல்லு பூண்டு,
ம்.
அதுலேயே வந்து
ம்.
கொஞ்சம் கல்லுப்பு போட்டுங்க எண்ணெயிலேயே தான்.
சரி.
அந்த கீரைக்கு தக்கன கல்லுப்பு போட்டிங்கன்னா அது எண்ணெயில் வந்து வதக்கும் போது என்னென்னா டேஸ்ட் நல்லா இருக்கும்பா.
ஆ. சரி. ஆ.
ஆ கல் உப்பு இதுலேயும் சேர்த்துங்க.
சரி.
அவ்வளோதான் அதுக்கு வேலை.
ம்.
சட்டியில் கிண்டும் போது கூட பாத்திரத்தில் செய்யும்போது எப்படினாலும் செய்யலாம்.
ஆ.
சட்டியில் செய்யும்போது நாம் கொஞ்சம் சேஃப்டியாக தானே செய்யணும்.
சரி, சரி.
பொருள் வீணாக போயிடுது நமக்கு வந்து சட்டி வந்து மண்பானமே வீணாக போயிடுது.
ஆ. ம்.
ஆ
ஆ.
அந்த பூண்டு சீரகம் ச பூண்டெல்லாம் மணக்குதாப்பா.
ம்.
அவ்வளோதான். ஆஃப் பண்ணி விடுங்க.
சரி.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு
ஆ.
இதை நம்ம வடிச்சோமில்லப்பா, இதாக இருக்குது.
கீரை. ஆ. ஆ.
இது வந்து இதுலேயும் சேர்த்துங்கப்பா.
சரி. ஆ.
ஆ இது இதுலேயும் வந்து சேர்த்துங்க.
ஆ.
காராமணி, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து விடாதீங்க.
ம்.
இந்த சீரகம் கொஞ்சம் போட்டோம்லப்பா, இந்த சூட்டில் கொஞ்சம் பச்சை சீரகம் கொஞ்சம் போட்டு கடைஞ்சிங்களா சிறுகீரை மணமாக இருக்கும்.
ஆ. ஆ. ஓ!
அந்த எண்ணெயில் வந்து அது பொடிஞ்சு போயிடுது.
ம்.
நாம் தாளித்து நம்ம என்ன பண்ணுவோம், கடையும் போது சும்மா கொஞ்சோண்டு
ம். ம். ம்.
கொஞ்சோண்டு இது மாதிரி துளிவோண்டு இந்த பச்சை சீரகம் இதில் போட்டு கடையும் போது என்ன ஆகுதுன்னா அப்படி சிறுகீரை வந்து மணக்கும்.
ஆ. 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 சரி.
இப்படி செய்முறை சேர்த்துறோமா எப்படி நல்லா இல்லாத பேர் சாப்பாட்டுக்கு. இது வந்து ஒன்றுமே தேவையில்ல, அது வந்து ஒன்றுமே தேவையில்ல. இப்போ வந்து வெறுஞ்சேரியிலே பிணைஞ்சு நல்லா சாப்பிட்டுக்கலாம் மனுஷார. ஏன்னா நம்ம வந்து காராமணி பச்சை கொட்டை போட்டுக்கிறோம், தக்காளி ரெண்டு போட்டுக்கிறோம், அப்புறம் சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு இத்தனையும் போட்டு நம்ம சேர்த்து போது கடையும் போது என்னதுன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நூற்றுக்கு நூறு தான் காமிக்கும். ஆ ரொம்ப நேரம் அப்படி நிற்காத கடைஞ்சாலும் கை செத்து போயிடுதுல, போய் ரெஸ்ட் எடுத்து கடையில் வேணா. ஆ ரொம்ப கல்லாட்டங்குதுப்பா.
சரி.
இந்த வடித்த தண்ணியே இருக்குதுல்ல, அந்த வடித்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்திக்காங்கப்பா.
ஆ.
ஆ தட்டை கொட்டை நல்லா கொஞ்சம் அதிகமாக தாங்குது, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சரி.
சிறுக்கீரை நம்ம சின்ன கத்தை ரெண்டே கத்தை தான் போட்டோம். ஒவ்வொருத்தர் துவரம் பருப்பு போட்டு கடைவாங்க, கடலப்பருப்பு போட்டு கடைவாங்க, அது கொஞ்சம் மந்தமாக இருக்கும்.
சரி.
ஆ ஏ இந்த கடைஞ்சிக்கிச்சுப்பா, எடுத்து போடலாம்.
ஆ. சரி. ஆ, சரி.
ஆ தம்பி, நம்ம வந்து உப்பு போட்டு கடைஞ்சோமில்லப்பா எண்ணெயிலையா, உப்பு கொஞ்சம் பார்க்கலாம்பா தம்பி.
ஆ. ம். சரியா இருக்கு. சரி.
அருமையாக இருக்குது தம்பி, உப்பு குப்பு எல்லாம் சரியாகுது.
ம். சரி.
ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவோம், ரொம்ப கொல கொலன்னு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் திக்காகவும் சாப்பிடுவாங்க.
ம். சரி.
நம்ம சொந்தத்துக்கு தானே சாப்பிட்றோம்பா, அதனால் என்ன பண்ணுவோம், சாப்பாட்டு கொஞ்சம் திக்காக சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆ. ஆ. சரி, ஓகே.
எல்லாமே நூற்றுக்கு நூறு சாமி.
சரி.
காலையில் இட்லிக்கு காலையில் இட்லிக்கு நம்ம கா ஒரு பத்து நிமிஷத்தில் வேலை முடியுதுன்னு சொன்னோம்ல, இதுதான் இந்த பத்தே நிமிஷம்தான்.
ம். ஆமா. ஆ. ஆ. ஆ.
ஆ இந்தா தம்பிக்கு சேர்த்துறேன், தம்பிக்கு சேர்த்துறேன்பா, நல்லா சாப்பிட்டோம். அடுத்தது எனக்கு சேர்த்துறேன்பா. ஒரு ஒரு மிளகாய் ஒன்று போட்டுக்குவேன். மிளகாய் வந்து நசுக்கி நான் வர மிளகாய் அது எண்ணெயில் பொரிஞ்சு போயிடுதில்ல, நான் ம மிளகாய் வந்து நசுக்கி இட்லியில் தொட்டு தும்பேன். நல்லா சாப்பிடுப்பா, சாப்பிட்டு சொல்லணும், பொறுத்து சொல்லுப்பா. நம்ம வந்து மூக்கும் நாக்கும் வந்து மெயினாக நம்ம மூக்கு நாக்கு தான் நம்ம வந்து சுவையை கண்டுபிடிக்கிறது. மூக்கு வந்து மணத்தை கண்டுபிடிக்கும், நாக்கு வந்து சுவையை கண்டுபிடிக்கும். எப்படி தம்பி?
அருமையா இருக்குண்ணா. சூப்பரா இருக்கு.
தம்பி இந்த மாதிரி செய்முறையெல்லாம் நல்லா நம்ம வீட்லேயும் செஞ்சு கொடுப்பாங்கப்பா.
ஆ. சரி. ஆ.
நம்ம வீட்லேயும் வந்து நூற்றுக்கு நூறாக செய்யறதுனால தான் நானும் அந்த அது மாதிரி நானும் பார்த்து இது அதே கடைப்பிடிச்சி தான் செஞ்சு காமிக்கிறேன். மக்களுங்களும் சாப்பிட்டோம், நாமளும் சுவையாக சாப்பிட்றோம்.
சரி. சரி.
ஆ தம்பி அல்லுது தம்பி,
ம். சரி, ஓகே. ஆ.
டேஸ்ட் உண்மையிலே அல்லுது.
சரி. ஆ.
நம்ம மத்தியான சாப்பாட்டுக்கு நம்ம சிறுகீரை போட்டு காராமணி சேருன்னு சொன்னோம்லப்பா, அது இப்போ மத்தியான சாப்பாட்டுக்கு தான் சாப்பிட்றோம்பா.
ஆமா.
இது பச்சை காராமணி சேர்த்துறதுனால வந்து என்னன்னா கொட்டை டேஸ்ட் வந்து நம்ம நூற்றுக்கு நூறு தான் வரும்.
சரி. ஆ.
நம்ம சிறுகீரை வெறுங்கீரை போட்டு சாப்பிட்டாக்கா துவட்டி போடுவோம். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா துவரம் பருப்பு போடுவாங்க, கடலப்பருப்பு போடுவாங்க, பாசி பருப்பு போடுவாங்க. இது எல்லாத்தோட மெயினாக வந்து காராமணி இப்படி பச்சை காய் கிடச்சிச்சின்னு வச்சுக்கா, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கப்பா. ஐயோ சாமி, எங்கடா எங்கடா கிடைக்க போகிறதா அப்படித்தான் நினைப்பீங்க.
சரி.
தம்பி நல்லா பேஞ்சு நான் அது பாரு கல்லாட்டம் தான் கல்லாட்டம் தான் ஆட்டியிருக்கிறேன், க கடைஞ்சிருக்கிறேன்பா.
ம். ம். ஆ.
நம்ம வீட்டு சாப்பாட்டுக்கு என்னதுன்னா அவன் சுவையாக சாப்பிடலாமாப்பா.
சரி, சரி. ஆ.
ஆ தம்பி
ம். எப்படி இருக்குங்க?
வாய் நல்லா சாப்பிடலாம்.
சரி, சரி, சரி. ஆ.
நம்ம வந்து காலையில் ஒரே வீடியோவிலப்பா என்ன நாம செஞ்சு காமிச்சேன்னா, காலையில் டிஃபனுக்கு வந்து கொத்தமல்லி தழை சட்னி செஞ்சு காமிச்சேன். மத்தியான சாப்பாட்டுக்கு வந்து சிறுகீரையும் காராமணியும் போட்டு செஞ்சு காமிச்சேன்பா. ரெண்டுமே வந்து ரெண்டுமே வந்து நாம் ரெண்டு பேருமே சாப்பிட்டு பார்த்தோம். காலையில் அந்த கொத்தமல்லி தழை சட்னி ஆறு இட்லி சாப்பிட்டோம். அது இட் அவ்வளோ டேஸ்ட்டு. நான் வந்து சாப்பிட்டதே சொல்லக்கூடாதுப்பா. இருந்தாலும் இந்த செய்முறை வந்து அது நம்ம ஐயா வந்து செஞ்சு காமிச்சாங்க. அப்படி நீங்கள் இது இந்த என்ன இது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்கப்பா. சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் சொல்லுங்க. நானே செஞ்சு சாப்பிட்டு பெருமையாக சொல்லக்கூடாது. மத்தியான சாப்பாட்டுக்கு அந்த காராமணியும் சிறுகீரையும் போட்டு ரெண்டு தக்காளி வேறு போட்டோமா, காராமணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருந்தோம். இது டேஸ்ட் வந்து அல்லுதுப்பா. ஆ இது வந்து எதுவுமே சைடிஷ் எதுவுமே தேவையில்ல. ஆ நல்லா இருக்குதுப்பா. இதே மாதிரி வந்து நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க. இந்த ponraj media சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காத வெள்ளு தொட்டு ஆதரவு கொடுங்க சாமி.